இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாரையும் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தைகளை கொஞ்ச நேரம் நாம் தியானிப்போம். ஆதியாகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின் கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உண்டாகி, அவர் ஆபிரகாமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்ன ஒரு மூன்று வார்த்தைகள், பயப்படாதே, ரெண்டாவது உனக்கு நான் கேடகமாய் இருக்கிறேன், மூன்றாவது நான் உனக்கு பலனமாய் இருக்கிறேன் என்றார். பயப்படாதே. எந்த காரியத்தை குறித்து நீங்களும் பயப்படாதிருங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின தேவன், யோசுவாவை கொண்டு மோசேயை கொண்டு நடத்தின தேவன் உங்களை என்னை அவர் நடத்த வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு கப்பலிலே க-, படகுகளிலே பயணம் செய்த போது, கடலிலே பயணம் செய்த போது காற்றும் கடலும் கொந்தளித்தது. கப்பல் மூழ்கி போகிற நிலைமையிலே இருந்தபோது சீஷர்கள் பயந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பயந்தவர்கள் பயணம் செய்த என் ஆண்டவர் அந்த படகுகளிலே பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவரை தட்டி எழுப்பினார்கள். அவர் எழுந்து காற்றையும் கடலையும் அமைத்தினார், அமைதிப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் நம்ம குடும்பம் என்னும் கப்பலிலே ஒரு போராட்டம், ஒரு பயங்கள் காணப்படுகிறதா? கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்யுங்க. அவரை தட்டி எழுப்புங்க. அவர் காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவன், அவர் அமைதிப்படுத்துகிற தேவன். ஏன் சொன்னால் அவர் காற்றை உண்டாக்கினார், கடலை உண்டாக்கின தேவன். அவர் எல்லாம் அவருக்கு கீழ்ப்படுகிறது. இன்றைக்கு பயந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற அவர் வல்லவராயிருக்கிறார். யோபு சொல்லுகிறார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லுகிறார். ஆகவே பயப்படாதிருங்கள். ஆபிரகாமுக்கு சொன்ன அதே வார்த்தை கர்த்தர் இன்னைக்கு நமக்கு சொல்லுகிறார், பயப்படாதே. இரண்டாவது காரியம், அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். அவர் நமக்கு ஒரு பாதுகாப்பாய் இருக்கிறார். இரவில் வரும் பயங்கரத்துக்கும், பகலில் பறக்கும் அம்புக்கும், இருளில் நடமாடும் கொள்ள நோய்க்கும், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கு நம்மளை தப்பு வைக்கிற தேவன். வேனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ள நோய்க்கும் அவர் தப்பு வைக்கிற தேவன். ஆகவே அவர் நமக்கு கேடகமாய், நமக்கு ஒரு அரணாய், ஒரு கோட்டையாய், நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பாய் இருக்கிறார். ஆகவே நீங்க பயப்படாதீங்க. ஆபிரகாமுக்கு சொன்ன அதே வார்த்தை, பயப்படாதிருங்கள். ரெண்டாவது, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன்.
நமக்கு அவர் நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கிறார். எந்த காரியங்கள் நம்மளுக்கு எதிர்த்து நின்றாலும் அவர் நமக்கு கூட இருந்து அவர் வெற்றியை ஜெயத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். மூன்றாவது, அவர் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறார். அவர் நமக்கு பலனமாய் இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரின் பலன் அவரின் கால்களை மான்கள் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களை நம்மளை நடக்க பண்ணுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் அவர் பலனை கொடுக்கிறார். தேவனுக்கு பயப்படும் போது நமக்கு அவர் பலனும் அவர் கேடகமாயிருக்கிறார். பலனை தருகிற தேவன். அன்றைக்கு பேதுரும் யோவானும் அந்த அந்த முடவனை பார்த்து சொன்னார், என்னிடத்தில் பொன்னும் வெள்ளியும் இல்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எழுந்து நட என்று சொன்னபோது அவன் எழுந்து நடந்தான், குதித்தான் என்று சொல்லி பார்க்கணுமே. பிறவியிலிருந்தே முடவனாய் இருந்தவனை கர்த்தர் பலனை கொடுத்தாரே. கர்த்தர் இன்னைக்கு நமக்கு பலனை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அன்பான சகோதர சகோதரி, எதை குறித்து இங்க பயப்படாதீங்க. அவர் நமக்கு கேடகமாயிருக்கிறார். அவர் நமக்கு பலனாயிருக்கிறார், நமக்கு அரணமாயிருக்கிறார். ஆகவே இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு இன்றைக்கு சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கீங்களா? எதை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கீங்களா? குடும்பத்தை குறித்து, பிசினஸை குறித்து, ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நீங்க பயந்துருக்கலாம். இந்த காரியம் எப்படி நடக்கும், திருமணத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து பயந்திருக்கலாம். கர்த்தர் என்னை சொல்கிறார், பயப்படாதே மகளே, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். நான் யோசுவாவோடு கூட, மோசேயோடு கூட இருந்தது போல யோசுவாவோடு கூட இருந்து நான் உன்னை நடத்துவேன். உனக்கு முன்பதாக ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்ன அந்த தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட அவர் இருக்கிறார். ஆகவே ஒன்றுக்கும் பயப்படாதுங்க. கர்த்தர் சொன்ன ஆபிரகாமுக்கு அதே வார்த்தை, பயப்படாதே, அவர் நமக்கு கேடகமாயிருக்கிறார், நமக்கு பலனமாயிருக்கிறார். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் தேவன் பயப்படாதீங்க, அவர் நம்மை கரம் பிடித்து நடத்துகிறார், நம்மளை பாதுகாக்கிறார், நம் பலனை தருகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, ஆபிரகாமை கூப்பிட்டு, ஆபிரகாமை பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருப்பேன்னு சொன்ன தேவன் இன்றைக்கு ஆண்டவரே பிள்ளைகள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாங்கப்பா, இன்றைக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் விடுதலை ஆக்கும்படியாக அவர்கள் பாதுகாப்பா இந்த மாதம் முழுவதுமாய் பாதுகாப்பா இருந்து ஆண்டவரே நீர் பலனை கொடுத்து நடத்தும்படியாக ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலுக்கும் தேவனுடைய மகிமை இறங்கட்டும் ஆண்டவரே, ஒரு மகிமை இறங்கட்டும். இது கேட்கும் போதே ஆண்டவரே அந்த வீட்டுக்குள்ள ஒரு ரட்சிப்பை, ஒரு சமாதானத்தை கொடுக்க முடியாது ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.